பசியில்லா பாரதம் வேண்டும். பசிப்பவர்களுக்கு உணவளிக்க சாதி, மதம், மொழி இதெல்லாம் பார்க்கக்கூடாது. எல்லா உயிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு அன்பை அள்ளி கொடுக்கணும். இதெல்லாம் வடலூர் வள்ளலாருடைய கொள்கைகள். அப்பேற்பட்ட வள்ளலார் மீது ஈடுகொண்ட பலர் ஒவ்வொரு ஊர்லேயும் வள்ளலார் பேரில் சபை அமைத்து அனைவருக்கும் உணவு அளித்துட்டு வர்றது வந்து வழக்கம். அப்பேற்பட்ட ஒரு சேவை செய்கிறது தான் வந்து புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் அமைந்துள்ள வள்ளலார் சபையோடைய ஒரு சேவையாக புதுவையில் நடந்துகிட்டு இருக்குது. இவங்க வந்து அதிகாலையில் 4 மணிக்கெல்லாம் வந்து எழுந்திரிச்சு இந்த சமையல் செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. சுட சுட கஞ்சி சீரகம்லாம் போட்டு புதுச்சேரியில் இருக்கிற நகரில் முக்கியமான பகுதியில் வாழுற தெருவோர ஏழைகளுக்கு வந்து நேரடியாக சென்று கொடுக்கறது இவங்க வழக்கம். அவங்கள தான் வந்து இன்றைக்கி நம்ம முத்தமிழ் கலைச்சங்கமம் சார்பில் வந்து பேட்டி எடுத்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thamizhkuyil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு உள்ளே வாங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா புதுச்சேரி காமராஜர் சாலையில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து தினமும் காலை வந்து 7 மணி அளவில் வந்து வள்ளலார் சபை அங்கேருந்து வந்து இலவசமாக வந்து ஒரு தரமான மூலிகை கஞ்சி ஒன்று வழங்குறாங்க. சீரகம்லாம் போட்டிருக்கோம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்க அதை நம்ம பார்ப்போம். அருள் பிரகாச வள்ளலார் சமரச சன்மார்க்க சத்திய சாதனை சங்கம் இந்த அமைப்பு தான் வந்து புதுச்சேரியில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 இடத்துல வந்து இது மாதிரியான மூலிகை கஞ்சி மற்றும் பசியில்லா மனிதர்களை உருவாக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. அதிகாலை வந்து ஒரு 7 மணி அளவில் வந்து இவங்க வந்து இலவசமாக வந்து அந்த மூலிகை, அதாவது வந்து இந்த சீரகம் அந்த இதெல்லாம் போட்டிருக்கோம். அந்த கஞ்சி மிகவும் அருமையாக இருக்கும். எல்லாரும் சாப்பிட்றாங்க, வீட்டுக்கும் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த வள்ளலார் சேவை மையம் மூலியமா வந்து இந்த பசி இல்லாத பாண்டிச்சேரியை உருவாக்குறதுல வந்து நிறைய பேர் ஆர்வமாக வந்து மாணவர்கள் முதற்கொண்டே வந்து இலவசமாக வந்து சேவை மனப்பான்மையோட செய்துட்டு இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட சேவை மனப்பான்மை உள்ள இந்த பகுதியில் சேவை செய்கிற இந்த அண்ணனிடம் வந்து சில கேள்வி கேட்க போறோம். ஆனா உங்க பேர் என்னங்கண்ணா?
ஜெயசீலன் என் பேரு.
நீங்க எத்தனை வருஷமா இந்த சேவை செய்றீங்க?
13 வருஷமா இந்த சேவை.
13 வருஷமா செய்றீங்க. நீங்க எந்த ஊருண்ணா?
நான் தட்டாஞ்சாவடி.
பாண்டிச்சேரி தான் வந்து பூர்வீகமே, தட்டாஞ்சாவடியில இருக்கிறீங்க. நீங்க வந்து விருப்பப்பட்டு இந்த மகத்தான ஒரு சேவையை வந்து செய்துட்டு இருக்கீங்க.
பசி இல்லாம எல்லாரும் இருக்கணும், கஷ்டப்படுறாங்க சாலையில இருக்கிறவங்க.
நீங்க வந்து எத்தனை மணிக்கு நீங்க வந்து எழுந்திருச்சு இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சீங்க?
நான் காலையில 5 மணிக்கு எழுந்திருப்பேன்.
5 மணிக்கு எழுந்திரிச்சு இது மாதிரி வந்து உணவு கொடுக்கறதுக்கு சுட சுட செய்து எடுத்துட்டு வந்து
மார்க்கெட்டு, அப்புறம் இந்த அண்ணா சாலையில பக்கத்துல.
ஆமா,
எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் என்னோட வேலையை பார்ப்பேன்.
ஓகே ஓகே. நீங்கள் எங்கண்ணா வேலை பார்க்குறீங்க?
நான் வந்து ஏஜென்சி வச்சிருக்கேன், நூடுல்ஸ் ஏஜென்சி.
Okay okay.
அது தனியாக பண்ணிட்டு இருக்கேன். அதனால இது முடிச்சுட்டு நான்.
ஓகே, இது வந்து தொண்டு மனசோட வந்து இந்த வேலையை வந்து அதிகாலை எழுந்திரிச்சு செய்யுங்க. ஓகேண்ணா, உங்களுக்கு வாழ்த்துக்கள்ண்ணா. இது போல நல்ல மனிதர்களை வந்து நம்ம தேடி தேடி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்தோ பாராட்டோ தெரிவிச்சாக்கா இதை பார்க்குறவங்க வந்து மறுபடியும் வந்து நம்மளுக்கும் இது மாதிரியான ஒரு சில சேவைகள் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். மீண்டும் நான் உங்களை மறுபடியும் வேற ஒரு நல்ல மனிதர்களோடு மறுபடியும் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது தமிழ் குயில் யூடியூப் சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் வந்து இது மாதிரியான ஆட்களுடைய தகவல்களை நான் வந்து சேகரித்து கொடுக்கும்போது உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.